எதிர்த்த வீட்டுக்கு முன்னாடி பெரிய சண்டை நடக்குது. என்னாச்சு? என்னைக்கும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி தானே இந்த பாக்கியமும் இந்த குடும்பமும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. என்னடி அங்க சத்தம்னு இங்க கேக்குறாங்க கோமதி. தெரியலத்த, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ராஜி அங்கிருந்து கிளம்பிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா போலீஸ்காரவங்க வீட்டு முன்னாடி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட ஓடி வந்த ராஜி விஷயத்த சொல்ல வீட்டில் இருக்க எல்லாரும் கிளம்பி வெளியே போய் நிற்கிறாங்க. போலீஸ் வந்து தர தரன்னு உள்ளே இருக்க சக்தி வேலை பிடிச்சு இழுக்கிறது மட்டும் இல்லாம அதே போலீஸ் ஜீப்ல இங்க மாணிக்க உட்கார்ந்துருக்கதையும் பாக்குறாங்க. மாணிக்கத்தையும் சக்தி வேலையும் ஒண்ணு அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. என்ன நடந்திருக்கும்னு தெரியலேன்னு சொல்லிட்டு இங்க பாண்டியன் கோமதி எல்லாருமே பதட்டத்தோடையும் கவலையோடையும் நின்றுட்டு இருக்க பழனிவேல் அதை பார்த்துட்டே நிக்கிறாங்க. டேய் பழனி, என்னடா நடக்குது இங்கன்னு சொல்லி அங்க அப்பாத்தா கேட்க, எனக்கு தெரியலையே என்ன இதுன்னு நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரோன்னு இங்க முத்துவேலும் கூட பழனிவேலும் கிளம்பி ஸ்டேஷனுக்கு கிளம்பி போறாங்க. இந்த நிலையில இங்க நின்றுகிட்டு இருக்க பாண்டியனுக்கு என்ன நடக்குது ஒண்ணுமே விளங்க மாட்டுது. சரி என்னவா இருக்கும், இங்க தங்கமயில் அப்பாவையும் கூடவே கூட்டிட்டு போறாங்க, ஏதாவது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க கோமதி பாண்டியன் எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்த பிறகு, அத்தை என்ன அத்தை இது, வேணும்னா கதிரை விட்டு என்ன இதுன்னு பார்த்துட்டு வர சொல்லட்டுமான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இதை விடக்கூடாது அப்படின்னு நினச்சேன் ராஜி உடனே கதிருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல, சரி என்ன ஏதுன்னு நான் பார்க்குறேன், அங்கே மாமா போயிருக்காருலன்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது அவருக்கு தெரிய வேண்டாம், தெரிஞ்ச பிரச்சனை ஆகும்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு தான் கதிர் போகிறாங்க. ஸ்டேஷனில் வச்சு தோல் உரிக்கிறாங்க அங்கே ரெண்டு பேருமே. ரெண்டு பேருக்கும் அதே கம்பால அங்கே அடி மாற்றி மாற்றி விழ, என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு எப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு அங்கே போலீஸ் முத்துவேலை பார்த்து கேட்க, என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்கள் இங்கே இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு முத்துவேல் பழனிவேல் ரெண்டு பேருமே கேட்குறாங்க. டே சக்திவேல் என்னடா பண்ணி தொலைச்சேன்னு முத்துவேல் சக்தியை போய் கேட்குறாங்க. அதுக்கு சக்திவேல் எதுவுமே பேசாம நிற்க, சார் நான் சொல்கிறேன் அப்படின்னு இங்கே போலீஸ் முன்னாடி வராங்க. நேற்று இந்த ஆள் பணத்தை கொண்டுகிட்டு நேராக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. அங்கே போய் டாக்டர் கிட்ட இந்த பணத்தை கொடுத்துட்டு, நான் சொல்கிற மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையில் நீங்கள் இந்த விஷயத்த சொன்னீங்கன்னா நிச்சயமாக என் பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், அவ அந்த வீட்டுக்கு போய் நிம்மதியாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டரை விலைக்கு வாங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இங்கே கர்ப்பமே ஆகாத ஒரு பொண்ணை தான் பொண்ணு கர்ப்பமாக இருக்கான்னு நீங்கள் சொன்னால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி இங்கே பணத்தை கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை கொடுத்து அனுப்பிச்சதே இதோ நிற்கிறானே இந்த சக்திவேல் தான். ஊரில் பெரிய மனுஷன்னு சொல்லிக்கிட்டா மட்டும் பார்த்தோமா, ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு இவனை மாதிரி நாலு பேர் இருந்தா போதும், ஊரும் விளங்கிடும் குடும்பமும் விளங்கிடும். போலீஸ் திட்டுறாங்க. என்ன சார் ஊர்ல பெரிய மனுஷன் நீங்க, உங்க தம்பிக்கு நீங்க புத்திமதி சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலை பார்த்து கேட்க முத்துவேலுக்கு ரொம்ப அவமானமா போயிடுது. சக்தி வேலை பார்த்து முறைக்கிறாங்க. இல்லைன்னா அது வந்துன்னு சொல்ல, இங்கே பார், அது அவங்க குடும்ப விஷயம், அந்த விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுறேன்னு சொல்லிட்டு சக்தி வேலை திட்டுறாங்க. சரி, அது ஏதோ தெரியாத விதமா நடந்து போச்சு, தயவு செஞ்சு இதை பெரிய விஷயமாக்காம சக்தி வேலை விட்டுருங்கன்னு சொல்ல அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக விட முடியாதுன்னு போலீஸ் கண்டிஷனாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு மாணிக்கம், சார் தப்பா நினச்சிக்காதீங்க, விட்டுருங்க சார் விட்டுருங்க சார்னு சொல்லி கெஞ்சுறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு விஷயம் தெரிஞ்ச பாக்கியமும் தங்கமயிலும் நேராக அந்த இடத்துக்கு ஓடி வராங்க ஸ்டேஷனுக்கு. இதெல்லாம் வெளியே நின்று இங்கே கதிர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படின்னா இங்கே ஃபோனை ஆன் பண்ணி தான் பாக்கெட்டில் வச்சிருக்க பழனிவேல் அதை எல்லாத்தையுமே வீடியோவாக காட்ட, இதை வந்துட்டு எல்லாருக்குமே கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே பாண்டியன், கோமதி, ராஜினி எல்லாருமே இதை பார்க்குற மாதிரி கதிர் ஏற்பாடு பண்ண இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் உள்ளே வந்த பாக்கியம், ஐயோ என்னையா பண்ணி தொலைச்சேன்னு சொல்லி இங்கே கேட்க, நீ தானே பாக்கியம் சொன்ன நம்ம தங்கமயிலு ஒரு விஷயத்துல பொய்யே சொல்லலை, ஆனால் அதுக்கும் சேர்த்து அவள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான், ஏன் சொல்லாத பொய்க்கு அவள் தண்டனை அனுபவிக்கணும், அதை அவள் உண்மையாக்கிட்டு போகட்டுமேன்னு நீ தானே சொன்ன, அதுக்காக டாக்டரை போய் பார்க்க சொன்னியே மறந்துட்டியா, டாக்டரை பார்த்து தான் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எந்த ஒரு விஷயத்தையாவது நீ செய்யணும்னு சொன்ன, ஆனால் டாக்டரை போய் சும்மா பார்த்தா எப்படி அது சரியா இருக்கும், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்தா தானே அவங்களும் நமக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க, அதனால்தான் நானும் யோசனையோட போனப்ப இவர் வந்தாரு, அன்னைக்கு கூட நமக்காக தானே பேச செஞ்சாரு, அதனால தான் நானும் இவர்கிட்ட உதவி கேட்டேன், அவரும் எனக்காக பணத்தை கொடுத்தாரு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாத்தியா உன் புருஷனை என் கண்ணு முன்னாடியே எப்படி இது தப்பு இல்லைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான் பாருன்னு அடிக்க போறாங்க. சார் சார் விட்டுருங்க சார், ஏதோ தெரியாதனமா இந்த மனுஷன் இப்படிப்பட்ட வேலையை பார்த்துட்டாரியோ, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையாயா, நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி கேடுகட்ட வேலையை எந்த அப்பனாச்சும் செய்வானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தான் புருஷன் கூட பார்க்காம ரொம்பவே மட்டு மரியாதை இல்லாம அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்க பாக்கியம் அதெல்லாம் பார்த்துட்டு போலீஸே எதிர்ந்து போய் நின்னாலும் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க மாணிக்கம் பல்லார்னு ஒரு அறையை போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு அந்த பாக்கியத்தை கன்னத்துல விட என்னையா அப்படின்ற மாதிரி அதிர்ந்து போயிட்டு பாக்கியம் நிக்கிறாங்க. உன்னை என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கவும் இதை என் குடும்பம்னு சொல்லிக்கவும் எனக்கு அசிங்கமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்படி நீ என்னத்தை பெண்ணு கிழிச்சுன்னு உனக்கு அசிங்கமா இருக்கு, ஒரு அப்பனா என்னைக்காச்சும் நீ இந்த பிள்ளைங்களுக்கு அப்பனா நடந்திருக்கியா, இல்லை எனக்கு புருஷனா தான் நடந்திருக்கியா அப்படின்னு சொல்ல, அந்த வீட்டில் எல்லாத்துக்கும் முடிவெடுக்கிற நீ இருக்கும்போது எப்ப என்னை அந்த வீட்டில் புருஷனா நடக்க வச்ச அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியத்தை பார்த்து மாணிக்கம் கோவப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம பொண்ணோட வாழ்க்கை இந்த நிலைமையில வந்து நிக்கிறதுக்கு நான் மட்டும் காரணம் நினைக்கிறியா, இதுக்கு காரணம் நீயும் தான் பாக்கியம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க தங்கமயில் போதும் நிறுத்துங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. எனக்காக யாரோ சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி பெருசுப்படுத்தணும்னு அவசியம் இல்லை, திரும்ப திரும்ப என் வாழ்க்கையை சரி பண்றேன் சரி பண்றேன்னு சொல்லி என்ன கொஞ்சம் நஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்க எல்லாத்தையுமே அறுத்து விட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. எனக்கு வேண்டாம், நீங்களே அந்த வாழ்க்கையை வாழ சொல்லி அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சாலும் எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாக்கியமும் மாணிக்கமும் என்ன நீ எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில பார்த்து திட்ட, போதும்பா போதும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய் செஞ்ச பொய்க்காக நான் அனுபவிச்ச வலி வேதனை எல்லாம் போதும், என் நல்லதுக்காக செய்யறேன் நல்லதுக்காக செய்யறேன்னு கடைசியில இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. அந்த வீட்டில் இருக்க யாரும் என்னை நம்பலை. நான் உண்மையை காட்டின பாசத்தை கூட பொய்ன்னு சொல்லி அவங்க என்னைய அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. எனக்கு அது போதும்பா, அந்த கஷ்டம் ஒன்று போதும்பா. கட்டின புருஷனே என் மேலே பாசம் இல்லாதப்போ நான் அவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்தி அந்த வீட்டில் போய் இருந்தால் மட்டும் என்னால் நான் நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட முடியாது. அவங்களும் மனசு வச்சா மட்டும்தான் எனக்கு அந்த சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். இப்படி அவங்களுடைய மனசுல வெறும் காயத்தை ஏற்படுத்திட்டு திரும்பவும் அந்த வீட்டுக்குள்ளே போய் உட்காரத்துக்கு எனக்கு மனசுல இடம் கொடுக்கல. திரும்ப திரும்ப என் வாழ்க்கையை சரி பண்றேன்னு சொல்லி நீங்க அவமானப்படுறது மட்டும் இல்லாமல் அதுக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொல்லி நானும் அசிங்கப்பட்டு தான் நிற்கிறேன். இதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். அந்த வீட்டில் இருந்தால் தானே உங்களுக்கு பிரச்சனை, சுடர் வாழ்க்கை கெட்டு போயிடுன்றதான பிரச்சனை. நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டதும் வீட்டில் இருக்க அத்தனை பேரும் அதிர்ந்து போயிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டே இருக்காங்க. முக்கியமாக கோமதிக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கு. கோமதி எங்க பாண்டியனை பார்க்க பாண்டியன் எதுவுமே பேசாம நிற்க, சரவணனும் எதுவுமே பேசாம அதை பார்த்துட்டு நிற்க, இதுக்கப்புறமா என் வாழ்க்கையில நீங்க யாரும் தலையிட வேண்டாம், என் வாழ்க்கையை விட்டு நீங்க ஒதுங்கி இருந்தாலே போதும், நீங்க கொடுத்த இந்த நல்ல வாழ்க்கையே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. தலைப்பாடா அடிச்சிட்டல, பொய் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம் சொல்ல வேணான்னு நீங்க யாரும் என் பேச்சை கேட்கல. நீங்க இப்ப கேட்காம செஞ்ச ஒரு வேலையால என்னை அனுபவிக்கிறது நான் தானே. இன்னைக்கு வரைக்கும் நான் தான் அனுபவிக்கிறேன், இனிமேலும் நான் தானே அனுபவிக்கணும். உங்களுக்கு இதை பத்தி எந்த கவலையும் வேண்டாம், என்னை விட்டுருங்க, இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போக, முதல்ல இந்த ஆளை பிடிச்சி உள்ளே போடுங்க, இங்கே டாக்டருக்கே பணத்தை கொடுத்து அவங்கள விலைக்கு வாங்க முயற்சி பண்ணான்னு சொல்லிட்டு அந்த ஆளை பிடிச்சு போடுங்க. அந்த டாக்டர் உன்னை அடுத்த நாள் வர சொன்னது எதுக்கு தெரியுமா, உன்னை கையும் களவுமா பிடிச்சு கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னு அங்கே போலீஸ் சொல்கிறாங்க. மாணிக்கம் அழுதுகிட்டே நிற்கிறாங்க, பாக்கியம் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இதுங்க ரெண்டுக்கும் உதவி செய்ய போய் நாம அசிங்கப்பட்டதான் மிச்சம் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேலு ரொம்ப கடுப்பில் நின்றுட்டு இருக்காரு. முத்துவேலுவும் எங்கள் சக்திவேலுக்காக பேசி ஜாமீன்ல வெளியே எடுத்துட்டு போகத்தான் செய்கிறாங்க. ஆனால் இங்கே பாக்கியமும் மாணிக்கமும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, கடைசியாக உங்களை வான் பண்ணி விடுறேன், இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக வந்து நிற்க உங்கள் பொண்ணே வேணான்னு சொல்லி உங்களை தூக்கி போட்டு போயிட்டா. ஆனால் எனக்கு மனசாட்சிக்கு இடம் கொடுக்க மாட்டுது. பொண்ணு வாழ்க்கையை சரி பண்ணுறேன்னு பெரிய தப்பை பண்ண பார்த்தீங்க, இதுக்கப்புறம் இந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறதா உங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. இதனால் பாக்கியமும் மாணிக்கமும் அழுதபடி ஸ்டேஷன்லேருந்து வெளியே வரவும் செய்கிறாங்க. மொத்தத்தில் தங்கமயிலே சரி இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு போவான்னு அவங்களே எதிர்பார்க்கல. தங்கமயில் எல்லா விஷயத்தையும் சொன்னது சரிதானே. தான் அம்மா அப்பாவுக்காக அவங்க கூட நின்று கடைசியில் அவன் வாழ்க்கையை இழந்து நிற்கிறது மட்டும்தான் மிச்சம். கடைசியில் இப்படிப்பட்ட ஒரு சிக்கலில் சிக்கி கடைசியில் தன் மகளை இழந்து தன் மகளை தான் வேண்டான்னு சொல்லிட்டு போனதை நினச்சி மனசுடைஞ்சு நிற்கிறாங்க இந்த பாக்கியமும் மாணிக்கமும்.